ஆவ்னி சினிமேக்ஸ் குஷ்பு சுந்தர் வழங்கும் சுந்தர் சி நடிப்பில் அரண்மனை 4 மே 3 முதல் திரையரங்குகளில்.
பெண் காவலர்கள் குறித்து சர்ச்சை பேச்சு. கைது செய்யப்பட்ட யூடியூபர் சவுக்கு சங்கர் தேனியில் தூக்கிய சைபர் கிரைம். அன்று நீதிபதி, இன்று போலீஸ். யூடியூபருக்கு எதிராக திரளும் தேவேந்திர குல வேளாளர்கள். யூடியூபரான சவுக்கு சங்கர் தனியாக யூடியூப் சேனல் ஒன்றை நடத்தி வருகிறார். மேலும் பல்வேறு யூடியூப் சேனல்களில் அரசியல் தொடர்பான கருத்துக்களை தொடர்ந்து தெரிவித்து வருகிறார். அரசியல் ரீதியாக பேசும் சவுக்கு சங்கர் சில நேரங்களில் பிரபலங்களின் தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பேசி அவ்வப்போது சர்ச்சையில் சிக்கி வருகிறார். இந்த நிலையில் சமீபத்தில் யூடியூப் சேனல் ஒன்றிற்கு சவுக்கு சங்கர் நேர்காணல் அளித்திருந்தார். அதில் காவல்துறை அதிகாரிகள் குறித்தும் பெண் காவலர்கள் குறித்தும் அவதூறான கருத்தை தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பான வீடியோ காட்சிகள் எக்ஸ் போன்ற இணையதளங்களில் வைரலானது. பெண் காவலர்கள் குறித்து அருவருக்கத்தக்க வகையில் கருத்து தெரிவித்த சவுக்கு சங்கர் இன்னமும் கைது செய்யப்படாமல் இருப்பது குறித்து காவல்துறையை நோக்கி பலரும் கேள்வி எழுப்பினர். இதையடுத்து சவுக்கு சங்கருக்கு இணையதளத்தில் கடும் எதிர்ப்பு எழுந்தது. சவுக்கு சங்கர் மீது பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டம் IPC பிரிவுகள் 294B, 509, 353 ஆகியவற்றின் கீழ் மற்றும் தகவல் தொழில்நுட்ப சட்டம் 2000 பிரிவு 67 கீழ் கோவை போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த நிலையில் சவுக்கு சங்கர் தேனி வந்திருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இந்த தகவலை அடுத்து சனிக்கிழமை அதிகாலை 3 மணியளவில் தனியார் விடுதியில் தங்கியிருந்த அவரை கோவை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். அங்கிருந்து அவர் கோவைக்கு அழைத்து செல்லப்பட்டார். அப்போது எதிர்பாராத விதமாக தாராபுரம் ITI சந்திப்பு அருகே காவல்துறை வாகனம் மீது அவ்வழியாக சென்ற கார் ஒன்று பெரும் சத்தத்துடன் மோதியதாக சொல்லப்படுகிறது. வாகனத்தின் முன்பகுதி லேசாக சேதமடைந்த நிலையில் சவுக்கு சங்கர் மற்றும் போலீசாருக்கு காயம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. விபத்தில் காவல் வாகனத்தில் மோதிய கார் அப்பளமாக நொறுங்கியுள்ளது. காரில் வந்தவர்களும் காயம்பட்டு உள்ளனர். இதையடுத்து காயம்பட்ட அனைவருக்கும் கோவை செல்லும் வழியில் மருத்துவமனை ஒன்றில் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. மேலும் சவுக்கு சங்கரை காவல்துறையினர் கோவைக்கு அழைத்து சென்றனர். சவுக்கு சங்கர் கைது குறித்து போலீசார், தகாத வார்த்தைகளில் பேசுதல், பெண்கள் குறித்து அவதூறாக பேசுதல், அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தல், தகவல் தொழில்நுட்பத்தை தவறாக பயன்படுத்துதல் ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த ஆண்டு நீதிபதியை விமர்சனம் செய்த காரணத்தால் சவுக்கு சங்கர் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டு சுமார் 10 மாதத்திற்கு பிறகு சிறையில் இருந்து விடுவிக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக சவுக்கு சங்கரின் இந்த சர்ச்சை பேச்சு குறித்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் பலரும் காவல்துறையை சேர்ந்த உயர் அதிகாரியை அவரது சாதி பெயரின் அடிப்படையில் விமர்சிப்பது தவறானது எனவும் இதனால் சட்டம் ஒழுங்கு பாதிக்கும் அபாயம் இருக்கிறது எனவும் புகார் கொடுத்திருந்தனர். இதன் அடிப்படையில் ராமநாதபுரம், திண்டுக்கல், திருநெல்வேலி, மதுரை, சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் 21 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. தேவேந்திரகுல வேளாளர்கள் யூடியூபர் சவுக்கு சங்கருக்கு எதிராக தொடர்ந்து வழக்கு கொடுத்து வருவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மாவட்ட கவுன்சிலராக இருக்கேன். தேவேந்திர சமுதாயத்தை சேர்ந்தவன் நான். இப்போ சவுக்கு சங்கர் என்பவர் நம்ம ஏடிஜிபி அருண் சார் அவர் தேவேந்திர குல சமுதாயத்தை சார்ந்தவர் என்பதனால் அவரை இழிவுபடுத்தி பேசுகின்ற வகையில், ஜாதி வன்மை தூண்டுகின்ற வகையில் பேசியிருப்பதால் அவர் பற்றி புகார் கொடுக்குறது புகார் எஸ்பியிடம் கொடுத்துருக்கேன். அவர் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி கோரிக்கை வைக்கிறேன்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.